அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 13ஆம் நாள் செப்டம்பர் 29, 2025 இன்றைய கோச்சாரம். திதி சப்தமி பிற்பகல் 4:26 வரை, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் மூலம் இன்று நாள் முழுவதும். நாமயோகம் சௌமியம் இரவு 12:23 வரை, பின்பு சோபனம். கரணம் வனிசை பிற்பகல் 4:26 வரை, பின்பு பத்திரை. அமர்தாதி யோகம் சித்த யோகம் இன்று நாள் முழுவதும். பாரசூலை கிழக்கு காலை 9:12 வரை. பரிகாரம் தயிர். சூரிய உதயம் காலை 6:03. சூரிய அஸ்தமனம் மாலை 6:07. ராகு காலம் காலை 7:33 முதல் 9:03 வரை. யமகண்டம் காலை 10:33 முதல் 12:03 வரை. குளிகை காலம் மதியம் 1:33 முதல் 3:03 வரை. சிராத்த திதி சப்தமி. சந்திராஷ்டமம் ரோஹிணி. நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. நேத்திரம் ஜீவன். நேத்திரம் 1 ஜீவன் அற. இலக்கினம் அஸ்தம் 1, சூரியன் அஸ்தம் 1, சந்திரன் மூலம் 1, செவ்வாய் சுவாதி 2, புதன் சித்திரை 1, குரு புனர்பூசம் 3, சுக்கிரன் பூரம் 2, சனி உத்திரட்டாதி 1, ராகு பூரட்டாதி 1, கேது பூரம் 3, மாந்தி திருவோணம் 3. குரு மிதுனம், சுக்கிரன் கேது சிம்மம், லக்கினம் சூரியன் புதன் கன்னி, செவ்வாய் துலாம், சந்திரன் தனுசு, மாந்தி மகரம், ராகு கும்பம், சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள் என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து சுபமஸ்து சுபமஸ்து.